வணக்கம், சமூகம் டிவியின் பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கிறோம். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அணுசக்தி ஆயத்தங்களை நெருங்கும் ஈரான், அச்சத்தில் இஸ்ரேல். காசா மக்களுக்கு எதிராக இஸ்ரேல் புரிந்த மனித தன்மையற்ற கொடூரங்கள் அம்பலமாகிய உண்மைகள். பிரான்சின் ஆதரவு எங்களுக்கு வேண்டாம், முகத்தில் அடித்த கேலண்ட். நிபந்தனைகளை ஏற்றுக்கொண்டால் உடனடியாக போர் நிறுத்தம், ரஷ்யா சொன்ன முடிவு. ஐம்பதாயிரம் கோடி மதிப்பில் ரபேல் விமானம் பிரெஞ்சு அரசாங்கத்திற்கு விநியோகம். அமைதிக்கான வழி இதுவே, ஜெலன்ஸ்கி மோடி சந்திப்பு. தனது அணுசக்தி நடவடிக்கைகளை ஈரான் மேலும் தீவிரப்படுத்தியுள்ளதாக ஐநா சர்வதேச அணுசக்தி கண்காணிப்பு அமைப்பு எச்சரித்துள்ளது. காசா போரின் பின்னணியில் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான நேரடி போர் பதற்றம் அதிகரித்து வரும் சூழலில் இந்த எச்சரிக்கையை ஐ ஏ இ ஏ வெளியிட்டுள்ளது. அண்மை காலமாக தனது அணுசக்தி திறனை மேம்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை ஈரான் தீவிரப்படுத்தி வருகிறது. அதிக திறன் கொண்ட யுரேனியம் சுத்திகரிப்பு இயந்திரங்களை அந்த நாடு அமைத்துள்ளது. நாடான்ஸ் அணுசக்தி மையத்தில் அமைக்கப்பட்டுள்ள I R four மற்றும் I R six uranium சுத்திகரிப்பான்களை திங்கட்கிழமை முதல் ஈரான் இயக்க தொடங்கியுள்ளது. இதன் மூலம் ஏற்கனவே யுரேனியத்தை அறுபது சதவீதம் வரை சுத்திகரிக்கும் ஈரானின் திறன் மேலும் இரண்டு சதவீதம் அதிகரிக்கும் என்று அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அணு ஆயுதங்களில் பயன்படுத்தப்படும் எரிபொருளான யுரேனியம் தொண்ணூறு சதவீதம் வரை செறிவூட்டப்பட வேண்டும். தற்போது ஈரானின் யுரேனியம் செறிவூட்டு திறன் அறுபத்தி இரண்டு சதவீதமாக அதிகரித்துள்ளதன் மூலம் அணு ஆயுத தயாரிப்பு திறனை அந்த நாடு மேலும் நெருங்கியுள்ளதை காட்டுவதாக கூறப்படுகின்றது. ஈரான் அணு ஆயுத தயாரிப்பை தடுப்பதற்காக அந்த நாட்டின் மீது அமெரிக்கா கடுமையான பொருளாதார தடைகளை விதித்தது. இதனால் ஈரானின் பொருளாதாரம் கடுமையாக பாதிக்கப்பட்டது. காசாவில் பாலஸ்தீனிய மக்களை இஸ்ரேலிய ராணுவம் திட்டமிட்டு கொலை செய்ததாகவும் பாலியல் வன்கொடுமை உள்ளிட்ட மனித தன்மையற்ற சித்திரவதைகளில் ஈடுபட்டதாகவும் ஐநா விசாரணை குழுவின் அறிக்கையில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இஸ்ரேல் கமாஸ் மோதல் தொடர்பாக இந்திய வம்சாவளியும் ஐநா மனித உரிமைகள் ஆணையம் முன்னாள் தலைவருமான நவநீத பிள்ளை தலைமையில் உயர்மட்ட குழு விசாரணை மேற்கொண்டது. காசாவில் உள்ள பாலஸ்தீனியர்களை முற்றாக கொன்றளிக்க இஸ்ரேல் முயன்றதாக அந்த குழுவின் அறிக்கையில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய ராணுவத்தினர் காசா பெண்களை பாலியல் சித்திரவதை செய்ததோடு பாலஸ்தீனிய ஆண்கள் மற்றும் இளைஞர்களை பாலின ரீதியாக துன்புறுத்தியதாகவும் விசாரணை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹமாஸ் இயக்கத்தினரும் போர்க்குற்றம் புரிந்ததாக குற்றம் சாட்டியிருக்கும் ஐநா விசாரணை குழு தனது அறிக்கையை அடுத்த வாரம் ஐநா மனித உரிமை கவுன்சிலில் தாக்கல் செய்யவுள்ளது. பிரெஞ்சு ஜனாதிபதி இமானுவேல் மக்ரோன் கோரிய ஓர் இஸ்ரேல் ஆதரவு முயற்சியை பாதுகாப்பு அமைச்சர் ஜோ கேலண்ட் வெள்ளிக்கிழமை நிராகரித்தார். பிரான்ஸ், அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் ஆகியவை இணைந்து வடக்கு எல்லையில் ஹிஸ்புல்லாவுடன் அதிகரித்து வரும் பதட்டங்களை தணிக்க ஒரு தொடர்பு குழுவை உருவாக்கும் திட்டத்தையே கெலன் நிராகரித்தார். தெற்கு இஸ்ரேலில் ஹமாஸின் அக்டோபர் ஏழு படுகொலையை தொடர்ந்து லெபனான் பயங்கரவாத குழு வடக்கை தாக்க தொடங்கியதிலிருந்து யுத்த தீவிரம் அதிகரித்து வருகின்றது. இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் இடையிலான சண்டையை தணிப்பதற்காக மூன்று நாடுகளும் ஒன்றிணைந்து செயல்பட ஒப்புக்கொண்டதாக மக்ரோன் அறிவித்த பின்னர் கேலண்டின் கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டன. இந்த நிலைப்பாட்டை தூண்டியது என்ன என்பதை பாதுகாப்பு அமைச்சர் குறிப்பிடவில்லை. தங்களால் இணைத்துக் கொள்ளப்பட்ட உக்ரைன் பிராந்தியங்களில் இருந்து படைகளை வெளியேற்றுவது, நேட்டோவில் இணையும் முயற்சியை கைவிடுவது ஆகிய நிபந்தனைகளை உக்ரைன் ஏற்றால் உடனடியாக போர் நிறுத்தம் மேற்கொள்ளப்படும் என்று ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் உறுதியளித்துள்ளார். இது குறித்து மாஸ்கோவில் உள்ள ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சக வளாகத்தில் வெள்ளிக்கிழமை நடைபெற்ற நிகழ்ச்சியொன்றில் அவர் பேசியதாவது: ரஷ்யாவில் இணைத்துக் கொள்ளப்பட்டுள்ள டொனட்ஸ்க், ஹெர்சான், லூகான்ஸ்க், சபோரிசியா ஆகிய பிராந்தியங்களில் இருந்து உக்ரைன் படையினர் வெளியேற வேண்டும். அத்துடன் நேட்டோ கூட்டமைப்பில் இணையும் தனது முயற்சியை அந்த நாடு கைவிட வேண்டும். இந்த இரு அடிப்படை நிபந்தனைகளையும் உக்ரைன் நிறைவேற்றினால் அந்த நாட்டுடனான போரை உடனடியாக நிறுத்த உத்தரவிடுவேன் என தெரிவித்தார். மேலும் இது இந்த போரை தற்காலிகமாக நிறுத்தி வைப்பதற்கான தீர்வு அல்ல, போரை முற்றிலுமாக முடிவுக்கு கொண்டு வருவதற்கான தீர்வாகும். இது தொடர்பாக உடனடியாக பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருக்கிறேன் எனவும் புடின் தெரிவித்தார். நான்கு பிரதேசங்களில் இருந்து வெளியேறுவது, நேட்டோவில் இணையும் முயற்சியை கைவிடுவது மட்டுமின்றி நிரந்தரமாக அமைதியை பேண மேலும் சில நடவடிக்கைகளையும் உக்ரைன் மேற்கொள்ள வேண்டும். தனது ராணுவ வலிமையை கட்டுக்குள் வைத்திருப்பது, உக்ரைனில் ரஷ்ய மொழி பேசும் மக்களின் நலனை பேணுவது ஆகியவற்றுக்கும் உக்ரைன் அரசு உறுதியளிக்க வேண்டும். ஐரோப்பிய நாடுகள் முழுவதையும் சோவியத் யூனியன் ஆக்கிரமிப்பதை தடுப்பதற்காக அமைக்கப்பட்டது நேட்டோ அமைப்பு. ஆனால் சோவியத் யூனியன் சிதறுண்டதற்கு பிறகும் அந்த அமைப்பு தன்னை விரிவாக்கம் செய்ய வந்தது. இதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்து வரும் ரஷ்யா நெருங்கிய அண்டை நாடான உக்ரைனும் நேட்டோவில் இணைந்தால் தங்களது தேசிய பாதுகாப்புக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் ஏற்படும் என்று கூறி வந்தது. ஆனால் அதனை பொருட்படுத்தாத உக்ரைன் அதிபர் வோலோதிமிர் ஜெலன்ஸ்கி நேட்டோவில் இணைய விருப்பம் தெரிவித்தார். அதையடுத்து உக்ரைன் மீது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் படையெடுத்த ரஷ்யா அந்த நாட்டின் கிழக்கு மற்றும் தெற்கு பகுதியில் ரஷ்ய மொழி பேசுவோரை பெரும்பான்மையாக கொண்ட டொனஸ்க், ஹெர்சான், லுஹான்ஸ்க், சபோரிசியா ஆகிய பிரதேசங்களின் கணிசமான பகுதிகளை உள்ளூர் கிளர்ச்சி படையினருடன் இணைந்து கைப்பற்றியது. அந்த நான்கு பிரதேசங்களில் இன்னும் உக்ரைன் படையினரிடம் எஞ்சியுள்ள பகுதிகளை கைப்பற்றுவதற்காக ரஷ்யாவும் இழந்த பகுதிகளை மீட்பதற்காக உக்ரைனும் தொடர்ந்து சண்டையிட்டு வருகின்றன. இந்த போரின் ஒரு பகுதியாக ரஷ்யாவும் உக்ரைனும் பரஸ்பரம் நடத்தி வரும் வான்வழி தாக்குதல்களில் இரு தரப்பிலும் ஏராளமான உயிரிழப்புகள் ஏற்பட்டு வருகின்றன. இந்த சூழலில் தனது போர் நிறுத்த நிபந்தனைகளை அதிபர் விளாடிமிர் புதின் மிகவும் அரிதான முறையில் தற்போது முழுமையாகவும் தெளிவாகவும் வெளியிட்டுள்ளார். பிரெஞ்சு தூதுக்குழு ரஃபேல் ஜெட் விமானங்களை இந்தியாவுக்கு விற்பனை செய்வதை கவனித்து வருகின்றனர் என்று ஏ என் ஐ பாதுகாப்பு மேற்கோளிட்டுள்ளது. இந்த அரசாங்கத்திற்கு இடையிலான பேச்சுவார்த்தைகளில் இந்திய தரப்பு பாதுகாப்பு அமைச்சகத்தின் கீழ் கையகப்படுத்தல் இயக்குநரகத்தின் அதிகாரிகள் மற்றும் பயனர் தரப்பிலிருந்து பிற ராணுவ அதிகாரிகளால் பிரதிநிதித்துவப்படுத்தப்படுகின்றது என்று வட்டாரங்கள் தெரிவித்தன. இந்த திட்டம் ஐம்பதாயிரம் கோடிக்கு மேல் மதிப்புடையதாக இருக்கும். இது இந்திய சரக்குகளில் உள்ள இந்த மேம்பட்ட விமானங்களின் எண்ணிக்கையை அறுபத்தி இரண்டாக உயர்த்த உதவும். ஐ என் எஸ் விக்ரமாதித்யா மற்றும் ஐ என் எஸ் விக்ராந்த் உள்ளிட்ட இந்திய கடற்படையின் விமானம் தாங்கி கப்பல்களில் இருந்து இந்த விமானம் இயக்கப்படும். கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் இந்திய கடற்படையின் விமானம் தாங்கி கப்பல்களான ஐ என் எஸ் விக்ராந்த் மற்றும் ஐ என் எஸ் விக்ரமாதித்யா ஆகிய இருபத்தி ஆறு ரஃபேல் கடல் விமானங்களை வாங்குவதற்கான இந்தியாவின் டெண்டருக்கு பிரான்ஸ் தனது பதிலை சமர்ப்பித்திருந்தது. இந்நிலையில் இந்திய தரப்பு பிரான்ஸ் அரசு அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டு வருகிறது. ஏனெனில் இது அரசாங்கத்திற்கு அரசு ஒப்பந்தம் மற்றும் இந்தியா ஒரு சிறந்த ஒப்பந்தத்தை பெற முயற்சிக்கிறது. பேச்சுவார்த்தை மற்றும் ராஜ்ய ரீதியிலான தொடர்புகளே அமைதிக்கான வழி என்று உக்ரைன் அதிபர் வோலோதிமிர் ஜெலன்ஸ்கியிடம் பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்தார். மேலும் உக்ரைன் பிரச்சினைக்கு அமைதி வழியில் தீர்வு காண தனது சக்திக்குட்பட்ட அனைத்து விஷயங்களையும் இந்தியா தொடர்ந்து மேற்கொள்ளும் என்றும் அவர் உறுதியளித்தார். இத்தாலியில் உக்ரைன் அதிபர் வோலோதிமிர் ஜெலன்ஸ்கி உடனான சந்திப்பின் போது பிரதமர் மோடி இவ்வாறு தெரிவித்தார். இத்தாலி பிரதமர் ஜார்ஜியா மெலோனி தலைமையில் நடைபெறும் இந்த மூன்று நாள் மாநாட்டில் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன், பிரிட்டன் பிரதமர் ரிஷி சுனக், ஜெர்மனி பிரதமர் ஓலஃப் சோல்ஸ், பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மக்ரோன், ஜப்பான் பிரதமர் புமியோ கிஷிடா, கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ உள்ளிட்ட தலைவர்கள் பங்கேற்றுள்ளனர். இம்மாநாட்டு அமர்வில் பங்கேற்க இந்தியா உட்பட பதினோரு வளரும் நாடுகளுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டது. உக்ரைன் அதிபர் வோலோதிமிர் ஜெலன்ஸ்கி உடனான சந்திப்பின் போது அந்த நாட்டின் சூழல் மற்றும் சுவிட்சர்லாந்தில் நடைபெறவிருக்கும் உலகளாவிய அமைதி மாநாடு குறித்து இருவரும் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டனர். பேச்சுவார்த்தை மற்றும் ராஜ்ய ரீதியிலான தொடர்புகளே அமைதிக்கான வழி என்பதை அவரிடம் தெரிவித்தேன் என்று எக்ஸ் வலைதளத்தில் பிரதமர் மோடி குறிப்பிட்டுள்ளார். உக்ரைன் பிரச்சினைக்கு அமைதி வழியில் தீர்வு காண இந்தியா தொடர்ந்து ஆதரவளிக்கும் என்று ஜெலன்ஸ்கியிடம் பிரதமர் மோடி உறுதியளித்ததாக வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. உலகளாவிய அமைதி மாநாட்டில் இடம்பெறும் விவகாரங்கள் குறித்து இருவரும் ஆலோசித்தோம். மாநாட்டுக்கு இந்தியா சார்பில் உயர்நிலை குழுவை அனுப்புவதற்காக பிரதமர் மோடிக்கு நன்றி தெரிவித்தேன் என்று உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி குறிப்பிட்டார். அதேபோல் பிரதமர் மோடி பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மக்ரோன் இடையிலான சந்திப்பின் போது பாதுகாப்பு, அணுசக்தி, விண்வெளி உள்ளிட்ட துறைகளில் இருதரப்பு வியூக ரீதியிலான ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்தும் வழிமுறைகள் குறித்து இருவரும் ஆலோசனை மேற்கொண்டனர். மேலும் பாதுகாப்பு தொழில்நுட்பம், செயற்கை நுண்ணறிவு, நீல பொருளாதாரம் உட்பட பல்வேறு துறைகளில் ஒத்துழைப்பை விஸ்தரிப்பது குறித்து விவாதிக்கப்பட்டது என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.